வடநாட்டில் ஃபேமஸான முட்டைப்பந்து அப்படிங்கிறது இப்படி தாங்க செய்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, முதல்ல வானொலியை வந்து எல்லாம் இது பண்ணிக்கிறாங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க, அதில் முட்டையை உடச்சி போடுறாங்க. நிறைய முட்டை தாராளமாகவே போடுறாரு. அதுக்கப்புறம் அது உள்ளே என்னென்ன போடுறாரு பாருங்கள். கொஞ்சம் மிளகா பொடி, மசாலா தான் போடுறாரு. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், கொஞ்சம் மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டுறாரு. போட்டு தக்காளியை கட் பண்ணி போடுறாரு. சின்ன சின்னதாக தக்காளியை கட் பண்ணி அதையும் போடுறாரு. இதெல்லாம் நம்ம ஊர்லேயும் போடுறது தான். முட்டை பொடி மாசுக்கு நம்ம பண்ணுறோமே அதே மாதிரி தான். அது கூட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று போடுவார் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம லேஸ் சிப்ஸ் இருக்குல்ல, அதை உடைக்கிறார். அதை உடச்சி அதை உள்ளே மேலாக அப்படி தூவுறாரு. நம்ம ஊரில் வந்து பணியாரம் பண்ணுறோமே அதே மாதிரி பணியாரக்கல் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் அதில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு பண்ணுறாரு. மேலே கொஞ்சம் கொஞ்சம் அந்த சைனீஸ் ஐட்டம்லாம் போடுறாரு. நல்ல நெருப்பில் அதை இது பண்ணுறாரு. அதை அப்படியே அப்படி திருப்பி போடுறாரு பாருங்கள். லாகமாக அப்படி திருப்பி போடுவார். இந்த பக்கம் வந்தது இல்லாமல் அந்த பக்கமும் வந்து பாருங்கள், அதே சூட்டில் நல்ல ஹீட்டில் வெந்துடும். அதை வந்து நம்ம ஊரில் தையல் இருக்கு பாருங்கள், அதே மாதிரியான இலை தான் அங்கேயும் இருக்குது. அந்த தையலையில் அதை வச்சு சர்வ் பண்ணிவிடுவார். எப்படி வருது பாருங்கள், எடுத்த உடனே முட்டை பந்து இது அப்படியே அள்ளின்னு போகிறாங்க எல்லாருமே. பயங்கர டேஸ்டியான ஒரு ஃபுட்டாக இருக்குது இது, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.